வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி ஷார்ட் ஃபரில் யானை பொம்மை எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு பிங்க் கலர் ஷார்ட் ஃபர் துணி நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பேக் சைடில் யானையோடைய பேட்டர்னை போட்டு நான் 2 பீஸ், உடம்புக்கு 2 பீஸ் தேவைப்படுது, அது வரைகிறேன். செகண்ட் பார்த்திங்கன்னா இப்போ நெற்றி பீஸ், அது வந்து ஒரு பீஸ் தான் தேவைப்படுது, அது ஒரு பீஸ் வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது உள்கால், உள்பக்கமான கால், இது மொத்தம் 2 பீஸ் வரையணும். இது பார்த்திங்கன்னா வயிற்று பகுதி, இது வந்து காலுக்கு மேலே வரும், உள்பக்கம், அது 2 பீஸு. இது காது, காதும் வந்து மொத்தம் 4 பீஸ், 2 ஃபெல்ட்டு 2 ஃபர்ரில் வரைஞ்சிக்கணும், மொத்தம் 4 பீஸு இது வந்து பார்த்திங்கன்னா யானையோடைய கால் பாதம், இது வந்து 4 பீஸ் வெட்டணும், ஃபெல்ட்டு துணியில் வெட்டிக்கணும். இது வால், ஒரே பீஸ் தான், இது அப்படியே நம்ம மடித்து தைச்சிக்கணும் வால். இது பார்த்திங்கன்னா தும்பிக்கையில் ஒரே ஒரு ஃபெல்ட்டு துணி சின்னதாக ஒரு ஹோல்ஸுக்கு இருக்கும், அங்கே வைக்கிறதுக்காக. இப்போ இதை நம்ம துணியில் வரைஞ்சி கட் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம். இப்போ இது மாதிரி ஸ்கெட்ச் வச்சு நம்ம துணியில் அந்த பேட்டர்னை போட்டு வரைஞ்சி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வரைஞ்சி எடுத்தாச்சு. நம்ம அந்த பேட்டர்னில் எங்கெங்கெல்லாம் மார்க் இருக்குதோ அந்த மார்க்கை வெட்டுறதுக்கு முன்னாடியே உள் பக்கமாக மார்க் பண்ணிடணும். இல்லாட்டி வெட்டு சைடில் மார்க் பண்ணோம்னா அது வெளியில் போயிடும், தெரியாது நமக்கு. இப்போ நம்ம வெட்டி எடுத்தாச்சு. உடம்பு 2, வயிற்று பகுதி, வால், காது, இந்த மாதிரி கால் பகுதி எல்லாமே நம்ம தனித்தனியாக வெட்டி எடுத்துட்டோம். அந்த ஃபெல்ட்டு துணி இதுதான் வந்து நம்ம கலர் சேஞ்சுக்காக, நான் பிங்க்குக்கு க்ரீன் நல்லா இருக்குன்றதுனால நான் காது வந்து க்ரீன் கலர் எடுத்துருக்கிறேன். நீங்களே உங்களுக்கு பிடிச்ச விருப்பமான கலரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஹெட்னு சொல்லுவோம்ல, அதை வந்து இப்போ நம்ம யானையோடைய முகற்று பகுதியிலிருந்து பின்பக்கம் வாலை இணைக்கிற பகுதி வரையிலும் அந்த நீட்டு பீஸை நம்ம வச்சு தைக்கணும். மொதல் ஒரு பக்கம் முடிச்சுட்டு செகண்ட் வந்து அடுத்த உடம்பு பகுதியை வச்சு அதே மாதிரி நாட் போட்டுட்டு இணைக்கணும். எதுவுமே எது தைச்சாலும் நாட் போட்டுட்டு இணைச்சோம்னா அது கொஞ்சம் ஃபினிஷிங்காக அழகாக வரும். நம்ம நாட் போடாமல் தைச்சோம்னா ஈடுந்தழுத்தமாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் துணி கொஞ்சம் ஒரு சைடு எக்ஸ்ட்ரா போகும், ஒரு சைடு கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம எப்பயுமே நாட் போட்டு தான் தைக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா காது, காதுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபெல்ட்டு கிளாத் கொடுத்து தைக்கணும்னுட்டு, அதுதான் இது. ஒரு பக்கம் க்ரீன் கலரும் ஒரு பக்கம் பிங்க் கலரும் கொடுத்து தைச்சிருக்கோம். அப்போ தான் வந்து காது எதுன்றது நமக்கு அழகாக தெரியும். இது இப்போ அதே மாதிரி காதை தச்சு நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ இது மேலே சொன்னல ஃபோர் ஹெட், அது முடிச்சாச்சு. இப்போ நம்ம உள்காலுக்கு முன்னாடி அந்த வயிற்று பகுதியில் ஒரு பீஸ் சொன்னாங்களே, அதை வச்சு தைச்சிட்டு அது உள்காலையும் வச்சு நம்ம சுற்றி இணைச்சிடணும். இணைச்சிட்டு இந்த வயிற்றில் கொஞ்சமாக ஹோல்ஸ் விட்டுடணும். அது வழியாக தான் நம்ம யானை பொம்மையை திருப்பி அது வழியாக தான் நம்ம பஞ்சு வைக்க போகிறோம் யானைக்கு. இப்போ இந்த ஃபோம் பஞ்சு சொல்லக்கூடிய அந்த பஞ்சு, இது வந்து வாஷபிளான பஞ்சு, ஒன்றுமே ஆகாது. இதை வச்சு தைச்சிட்டு அந்த வயிற்று பகுதியை நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துடுறோம். இந்த பேக் சைடில் இந்த இடத்துல நம்ம வாலை வச்சு அட்டாச் பண்ணிடுறோம். உள்ளே கூட வச்சு தைக்கலாம், வாலை ஃபினிஷ் பண்ணிவிட்டு பின்னாடி கூட வச்சு தைக்கலாம். இப்போ நம்ம வால் முடிஞ்சிடுச்சு, யானையும் முடிஞ்சிடுச்சு. நன்றி.